இன்று செவ்வாய்க்கிழமை, மேலும் பஞ்சமி நன்னாள். இன்றைய தினம் வாராகி தேவியை வணங்கி வழிபட்டு வந்தால் எதிரிகள் தொடர்பான பயம் நீங்கும். எதிரிகளை தோல்வியுறச் செய்து எதிர் தூள் தூளாக்குவாள் தேவி என்கின்றார்கள் முன்னோர்கள். பஞ்சமி தினம் வாராகி தேவிக்கான, அவளை வழிபடுவதற்கான, அவளை ஆராதிப்பதற்கான அற்புதமான நாள். வாராகி தேவிக்கு செந்நிற மலர்கள் அணிவித்து வழிபடுவது மிகுந்த பலனை தரும். தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் தந்தருள்வாள் வாராகி தேவி. வீட்டில் விளக்கேற்றி வாராகியின் இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறையாவது பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஒரு முறை கேளுங்கள். கேட்டு முடித்துவிட்டு ஏதேனும் இனிப்பை நைவேத்தியமாக செய்து வேண்டிக் கொண்டால் வேண்டியதையெல்லாம் தந்து அருள்வாள் தேவி. சப்த மாதர்களில் ஒருவராக திகழும் வாராகி தேவியை வணங்க மனோபலம் பெருகும், தடைகள் அகலும். இதுவரை தடைப்பட்டு வந்த விசேஷங்களும் மங்கள காரியங்களும் இனிதே நடைபெறும். கடன் தொல்லையிலிருந்து மீளச் செய்வாள் வாராகி அன்னை. அவ்வளவு சக்தி வாய்ந்த வாராகி தேவி ஸ்தவத்தை இப்ப பாராயணமானது செய்யலாம். ஸ்ரீ வாராகி தேவி ஸ்தவம். தியானம். ஐங்காரத்வயமத்ய சம்ஸ்திதலசத் பூபீஜவர்ணாத்மிகாம் துஷ்டாராதி ஜனாக்ஷி வக்த்ரகரபதஸ்தம்பினீம் ஜృంபினீம் லோகான் மோகயந்தீம் திருஷா ச மகாசாம் திரஷ்டா கராளாகிருதிம் வார்த்தாளீம் பிரணதோஸ்மி சந்ததமகம் கோணீம் ரதோபஸ்திதாம் ஸ்ரீகிரிரதமத்யஸ்தாம் போத்ரீமுகீம் சித்தனைகசத்ரூபாம் ஹலமுசலாயுதஹஸ்தாம் நௌமி ஸ்ரீதண்டநாயிகாமம்பாம் வாக்பவ பூவாகீஷி பீஜத்ரயாடார்ணவைஸ்த சம்யுதாம் கவச்சாஸ்ராணலஜாயாததः ரூபாம் நௌமி சுத்தவாராகீம் ஸ்வப்னபலபோதயந்திரீம் ஸ்வப்னேஷீம் சர்வதுக்கவினிஹந்திரீம் நதஜனசுபகாரிணீம் ஸ்ரீகிரிவதனாம் நௌமி சச்சிதானந்தாம் பஞ்சதசவர்ணவிகிதாம் பஞ்சம்யம்பாம் சதா கிருபாலம்பாம் அஞ்சிதமணிமயபூஷாம் சிந்திதபலதாம் நமாமி வாராகீம் விக்னாபன்னிர்மூலன வித்யேஷீம் சர்வதுக்க வினிஹந்திரீம் சகல ஜகத்ஸ்தம்பன சதுராம் ஸ்ரீஸ்தம்பினீம் கலயே தசவர்ணரூபமனுவர விஷதாம் துரகாதிராஜசம்ரூடாம் சுபதாம் திவ்யஜகத்ரய வாசினீம் சுகதாயினீம் சதா கலயே உத்தத்ரீக்ஷ்வாம் ஜலநிதி மக்னாம் தம்ஷ்ராக்ரலக்னபூகோளாம் பக்தநதிமோதனானாம் உன்மத்தாகார பைரவீம் வந்தே.
सप्तदशाक्षररूपां सप्तोदधिपीठमध्यगां दिव्यां भक्तार्तिनाशनिपुणां भवभयविध्वंसिनीं परां वन्दे। नीलतुरगाधिरूढां नीलाञ्जितवस्त्रभूषणोपेतां नीलाभां सर्वतिरस्करिणीं सम्भावये मगामायां सळसङ्ख्यमन्त्ररूपां विलसद्भ्रूषां विचित्रवस्त्राढ्यां सुललिततन्वीं नीलां कलये पशुवर्गमोहिनीं देवीं वैरिकृतसकलभीकर कृत्या विध्वंसिनीं करालास्यां शत्रुगुणभीमरूपां ध्याये त्वां श्रीकिरातवाराही। चत्वारिंशत्वर्णकमनुरूपां सूर्यकोटिसङ्काशां देवीं सिंहतुरङ्गां विविधायुधधारिणीं कीटीं नौमि। धूमाकारविकारां धूमानलसन्निभां सदा मत्तां परिपन्थियूतहन्त्रीं वन्दे नित्यं च धूम्रवाराही। वर्णचतुर्विंशतिकां मन्त्रेशीं समदमयिषपृष्ठस्थां ग्रामिणीरदेगां ध्याये गिरिवक्त्रदेवतां नित्यं। बिन्दुगणतात्मकोणां गजदलावृत्तत्रयात्मिकां दिव्यां सदनत्रयसंशोभित चक्रस्तां नौमि सिद्धवाराही। वाराही स्तोत्रमेतद्यः प्रपठेत् भक्तिसंयुक्तः स वै प्राप्नोति सततं सर्वसौख्यास्पदं पदम्। इति श्रीवाराही देवी स्तवं नाम स्तोत्रं सम्पूर्णम्।
இந்த ஸ்தோத்திரமானது ஆர்யா அப்படிங்கிற விருத்தத்தில் அமைந்துள்ளது. சாதாரணமாக நம்ம கூறக்கூடிய ஸ்லோகங்கள் போல இல்லாமல் முதல் பாதம் கொஞ்சம் சின்னதாகவும் ரெண்டாவது பாதம் பெருசாகவும் இருக்கக்கூடியதாக விருத்தத்திற்கு ஆர்யா விருத்தம் என்பதாக பெயர். அதனால தான் ஒரு டியூன் இல்லாமல் இந்த ஸ்லோகங்களானது இருக்குது. இதுதான் இந்த வாராகி தேவிக்கே உரியத்ததான ஸ்லோகம். மேலும் வாராகி தேவியினுடைய அனைத்து சுரூபங்களையும் வர்ணிக்கக்கூடிய அற்புதமாக இருக்கக்கூடியது இந்த ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரமானது அதர்வண வேதத்தில் உள்ளது. கட்டாயம் ஒரு முறையாவது மனமுருகி கேளுங்கள். மேற்கூறிய அனைத்து பலன்களையும் பெற்று இன்பமாக வாழ வாராகி அன்னை அருள் புரிவார் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.